நீங்க உங்ககிட்ட இருக்க மாட்டீங்க போல தெரியுது.
அதுதான் உண்மைங்க, கரெக்டு தான்.
அதான் உங்ககிட்ட தான் இருக்கணும். நீங்க அதான் இருக்க வேண்டிய இடம் உங்ககிட்ட தான் இருக்கணும்.
என்கிட்ட இல்ல, நான் நிறைய வெளியே தான் சுத்திக்கிட்டு இருக்கேன்.
நீங்க சத்குருகிட்டே இருக்க வேண்டியதில்லை, உங்க ஃப்ரெண்டுகிட்ட இருக்க வேண்டியதில்லை.
சரி சரி.
உங்ககிட்ட இருந்தா தான் உங்களுக்கு முன்னேற்றம் வரும்.
அது
உங்களுக்கு துணைக்கு அவங்க வச்சுக்கிடலாம்.
சரி
ஒரு மரம் வந்து ஹெல்த்தியா இருக்குன்னு சொல்லி சொன்னா அது அது மரம் வளர்ந்து கிளைகளை யார் மேலேயாவது போட்டு கிளையை இன்னொரு இது மேல தாங்கிட்டு இருந்ததுன்னா அந்த மரம் ஹெல்த்திட்டு இருப்பாங்க. அது ஹெல்த்தி, அந்த மர கிளையை அதுவே தாங்கிட்டு நிற்கும். ஆனா கிளை எங்கேயும் கொண்டு யாரும் எந்த மரத்து மேலேயும் போட்டுக்கிட்டு நான் நீ கொஞ்சம் தாங்கிக்க நீ கொஞ்சம் தாங்கிக்கன்னுட்டு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
சரி சரி.
ஆனா அது வேர் வந்து எங்க வேணாலும் போடலாம், கிளையை எங்கேயும் போடக்கூடாது.
ம்.
கிளையை அதுவே தான் தாங்கிடணும்.
ஓகே.
வேற வேணா எங்க வேணாலும் போடலாம். வேற இருந்ததுன்னா நம்ம உணவு எடுத்துக்கிடலாம். நம்ம அதுல இருந்து எல்லா இடத்துல இருந்து கிரகிச்சுக்கிடலாம்.
ம்
நம்ம கிரகிக்கிறதுக்கு நான் எங்கேயுமே போட மாட்டேன், நான் எனக்குள்ளேயே பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன்னு சொன்னா அந்த மரம் வந்து சர்வை பண்ண முடியுது.
ம்.
அது எங்க வேணாலும் போடலாம்.
சரி சரி. ஓகே ஓகே. ஆமா.
வேணுங்கிறதெல்லாம் போட்டு எடுத்து எங்க வேணாலும் வேற நீட்டிக்கிடலாம்.
ஆ.
நீட்டிட்டு எடுத்து இது வளரணும். இது நம்ம வளரும். நீங்க எல்லா இடத்துலயும் எடுத்துக்கிடணும்.
ம்.
சத்குருட்டையும் எடுத்துக்கிடலாம், உங்க நண்பர்கிட்டையும் எடுத்துக்கிடலாம். யார்கிட்ட நான் அந்த பக்கமே திரும்ப மாட்டேன், வேற அந்த பக்கம் வேற போட மாட்டேன்னு இருக்கக்கூடாது.
ஆமா, நான் அப்படி இல்ல.
ஆமா ஆமா.
அதனாலதான் ஒவ்வொரு இடத்துக்கும் போறேன்.
ம்
இப்ப எனக்கு இங்க போனா இன்வால்மெண்டா தான் இருக்கிறேன். பட் வாழ்வாழ்வு வரும்போது அங்கேயும் இன்வால்மெண்டா தான் இருக்கிறேன்.
ம்
அப்ப நீ வந்து உனக்கு உள்ள என்ன மாற்றம் நடந்துச்சு? நீ இங்க போற அங்க போறேன்னு நீ என்னவா இருக்க?
ம் ம்
கொஞ்சம் நான் ஒரு வேளை ஏமாற்றம் அடைகிற மாதிரி இருக்கிறேன். அவங்க அதான் சொல்லுவாங்க, உனக்குள்ள எந்த மாற்றமும் வராம நீ எங்க போனாலும் இப்படிதாம்மா அப்படின்னு.
ம்
அதான் உங்க புக்கு படிச்சேன் நான் ரீசெண்டா ஒரு 1 இயர் பேக்.
ம் ம்
ஞான விடுதலை படிக்கும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டா இருந்துச்சு.
ம்
ரொம்ப ரிலாக்ஸ்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய விஷயங்கள் அப்படியே தொடருது.
ம்.
சேஞ்சஸ் எல்லாம் செய்யணுமா இல்ல நம்மளே நம்ம நானே என்னை ஏமாத்திக்கிறேனா அப்படின்னு.
கான்செப்ட்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இப்ப நாம புக்கெல்லாம் படிச்சிருக்கேன்னு சொல்றீங்க, இல்ல நான் என்ன சொல்றேன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க?
சரி. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்போ ஓகே, அது எல்லாமே நீங்க இயல்பா விடுங்க, அது உங்க இயல்பு, அது உங்க இயல்பு எந்த போக்குல இருக்கோ அந்த போக்குல நீங்க விடுங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி விடும்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஏதோ நான் சோம்பேறித்தனமாயிடும், இந்த ஒரு ட்ரை பண்ணாம.
ம் ம்
பேசிக்கா எக்ஸாம்பிள்னா எனக்கு அந்த அளவுக்கு கான்சியஸ் இருக்காது, கவனம் இருக்காது.
ம்
நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம், மெடிடேஷன் பண்றேன், ரெகுலரா மெடிடேஷன் ப்ராக்டிஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கவனம் ஏன் வரமாட்டேங்குது? சரி, அப்ப நான் என்ன, நீங்க விழிப்புணர்வுன்றதை கூட நீங்க தேட தேவையில்ல, அதுவா உங்களுக்கு அது இயல்பா வரும், நீங்க அதுக்காக வந்து தேட தேவையில்லைன்றீங்க.
ம் ம்.
பட் அந்த விழிப்புணர்வு இல்ல, அது வந்து அப்ப நம்ம ஒவ்வொன்றையும் கவனிச்சாதானே அதெல்லாம் இருக்கா இல்லையா என்ன அப்படின்ற மாதிரி போகும். நீங்க அதே விட்டுடுங்கன்னும் போது எனக்கு அது நல்லா இருக்கு.
ம் ம்
ஆனா நான் அப்ப சுத்தமா அந்த கவனம் இல்லாம போறணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாதையில போயிட்டு இருக்கணும்ட்டு எனக்கு ஒரு பேசிக்கா ரொம்ப எக்ஸைட் ஆகுங்க. அதே சமயத்துல ரொம்ப இந்த மாதிரி ஃபீலிங்ஸும் இருக்கு.
ம். வந்து நம்ம சைக்கலாஜிக்கலா வந்து நமக்கு எத்தனையோ ஃபீலிங்ஸ் வருது. இதுல என்ன ஃபீலிங்ஸ் வந்து உயர்ந்த ஃபீலிங்?
எனக்கு எந்த ஃபீலிங்ஸ் வந்து இப்போ எந்த ஃபீலிங்கா இருக்கு?
எந்த ஃபீலிங் வந்து நம்ம உயர்ந்ததா வச்சுட்டா நல்லா. இப்ப நீங்க வந்து நல்லா இல்ல, சிலது நல்லா இருக்குங்கிறீங்க. எந்த ஃபீலிங் வந்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுவீங்க?
அதான் நான் ஒரு விழிப்புணர்வா என்ன உணர்றது தான் இதுதான் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
பொதுவா நீங்க உங்களை உணர்ந்துகிட்டே இருக்கிறதுங்கிறது ஒரு பிராக்டிஸ் தானே. அது பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நீங்க உங்களை பிடிவாதமா உங்களை நீங்களே காமிச்சிக்கிட்டே இருக்கீங்கிற மாதிரி தான் அது. அது நேச்சுரல் ஸ்டேட் கிடையாது. நேச்சுரல் ஸ்டேட்டுங்கிறது வந்து உங்களை அறியாம என்னென்ன எமோஷன்ஸ் எல்லாம் வருதோ அதுதான் நேச்சுரல் ஸ்டேட்.
இப்ப நான் உங்ககிட்ட நான் இப்ப அழணும்னு நான் நினைக்கிறேன், அழமாட்டேன்னு நினைச்சேன். Because கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா அந்த அழுகெல்லாம் நம்ம பங்கு போச்சு.
ம்
அந்த ஃப்ரெண்ட் கூட இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கும்.
ம்
ஓ, நம்ம அப்ப இந்த அளவுக்கு கூட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையான்னு போது எனக்கு ஒரு அழுகை வந்துடும்.
ம்
ஆஃப்டர் லாங் டேஸ் இப்ப நான் கிட்ட சொல்லும்போது ரொம்ப சென்சிட்டிவா ஃபீல் பண்ணேன். இப்ப இதுதான் என்னோட இயல்பா?
ம் ம். இல்ல, இது வந்து இயல்புங்கிறது ஒவ்வொரு நேரமும் எல்லா நேரமும் இதே இயல்புல வரீங்களா?
இதே மாதிரி இருக்காது.
அப்ப இயல்புங்கிறது பிளக்சுவேஷனா தான் இருக்கு.
சரி.
உங்களுடைய கேரக்டருங்கிறதோ உங்களுடைய எமோஷன்ஸுங்கிறதோ அது வந்து எப்பவும் ஒன்று போல இருக்கவே இருக்காது. அது மாறிட்டே வந்துட்டு இருக்கும்.
ஓகே.
அது வந்து அதுதான் அதனுடைய நேச்சர்.
ஆமா.
அது மாறுறதுதான் அதனுடைய இயல்பே அதுதான். அதனால அதுல நம்ம ஒரி பண்றதுக்கோ குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கோ ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அது அப்படிதான் இருக்கணும்.
ம்.
அப்புறம் என்னன்னா சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர்ல சைக்கலாஜிக்கலா நாம இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்ல நிலைன்னு சொல்லி நம்ம சில நிலைகளை நாம வந்து எடுத்துக்கிறோம்.
ம். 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 ம்.
சைக்கலாஜிக்கலா வந்து நீங்க எந்த நிலையுமே எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சைக்கலாஜிக்கலா வந்து நமக்கு ஒரு ஸ்டாண்டே இருக்கக்கூடாது.
ம்.
எதுனாலும் அதுவாக தான். நீங்க எந்த உணர்ச்சியாவது நீங்க கொண்டு வர முடியுமா? இப்ப ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகணும்னு நினைச்சாலும் நீங்க எக்ஸைட்மெண்ட் ஆகல, அது உங்களை அறியாமலே வருது.
ம். இல்ல, அறியாமல.
அப்போ வந்து என்னன்னா அந்த உணர்வுகளை தான் அதுவோக்கில் தான் வரும்.
ம்.
நாம செய்ய முடியாது, அது அதுவோக்கில் தான் வரும்.
ம். ஓகே.
அப்ப வந்த பிறகுதான் இது வந்திருக்க கூடாது, இப்படி இருந்திருக்கலாமா அப்படி இருந்திருக்கலாமாங்கிறதெல்லாம் அது அதுக்கு ஆஃப்டர் எஃபெக்ட் தான்.
ம்.
அது வந்து ரியாக்ஷன்ஸுங்கிறதே நம்மள அறியாமலே வரும்.
ம்.
எல்லா மனோங்கிறதே ஒரு ரியாக்ஷனரி பிளேஸ் தான்.
ம்.
லாஜிக்கல் ஸ்ட்ரக்சரே வந்து ஒரு ரியாக்ஷனரி பிளேஸ் தான். எதெல்லாம் நிகழ்வுதோ நிகழ்றதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய கண்டிஷனிங், நம்முடைய இயல்புகள்ல இருந்து சம் ரியாக்ஷன் ஏதாவது வந்துட்டே தான் இருக்கும்.
அப்ப நீங்க சொல்றீங்களா இயல்பா வருது நீங்க விட்டுடுங்க அது போக்கல அப்படின்றீங்க இல்லையா? எது இயல்பா வருது எது நம்ம செய்யறதுன்னு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அப்படி ஒரு கவனம் தேவைப்படுது இல்ல?
நீங்க செய்யறதுங்கிறது அந்த பக்கம் திரும்ப வேண்டிய அவசியமே இல்லை. சைக்கலாஜிக்கலா வந்து எந்த உணர்வு அதுவாக எந்த உணர்வு நாம கொண்டு வரணும்னு சொல்றது, அந்த பக்கம் நீங்களாக உணர்ந்தாலும் சரி அதுவாக உணர்ந்தாலும் சரி, சைக்கலாஜிக்கலா பொறுத்தளவு உங்களுக்கு மனோரீதியான ஃபீலிங்ஸ் எமோஷன்ஸ் வந்துன்னா அது எல்லாம் அதுவாக தான் வரும். நீங்களா எதுவுமே கொண்டு வர முடியாது, அது அதுவாக தான் வரும்.
ஆமா, இது நான் கவனிச்சிருக்கேன் நிறைய வாட்டி வந்து ஒரு இடத்துக்கு நான் போகும்போது நான் ரொம்ப சரி அவங்க என்னோட வெல்விஷஸ் இருக்குனாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும், இல்ல கவனமா இருக்கணும்னு நினைப்பேன். பட் அங்க போனா என்ன அறியாமே தெரிஞ்சிடும் நான் என்ன அந்த மாதிரி இல்லைன்னு. அப்புறம் அதனால கொஞ்சம் திட்டு வாங்கிப்பேன். அப்புறம் யோசிப்பேன், இவ்வளோ நம்ம நான் நினைச்சிட்டே வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. கடைசியில பார்த்தா நம்ம அதே தப்புல தானே இருக்கிறோம், இன்னமும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தானே இருக்கிறோம். அப்புறம் நம்ம கிட்ட என்னதான் சரி, நம்ம கிட்ட ஒரு முன்னேற்றமும் இல்லையா அப்படின்ற மாதிரி அப்பப்போ வந்து போகும். அப்ப நீங்க உங்க புக்கை படிக்கும்போது நான் நினைச்சிருக்கேன், ஓகே இப்ப இதுதான் இவர் சொல்றாரு, நீங்க இப்படி நான் நல்லவளா இருக்கணும்னு நினைப்பீங்க, கோவப்படக்கூடாதுன்னு இருக்க நினைப்பீங்க, ஆனா உங்க அறியாமையே கோவம் வருது. அப்ப அதை அப்படியே நம்ம விட்டுறணுமா? அதுதான் எனக்கு. அப்ப நமக்கு நீங்க கவலைகளுக்கெல்லாம் தீர்வு பார்க்கும்போது கோபம் வருதுன்னா உங்களுக்கு கோபம் வருது அப்படின்றத உணராத வரைக்கும் அது இயற்கையா வந்துட்டு இருக்கு. அது உணர்ந்த சமயத்துல நீங்க அதை அன்கான்சியஸா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க சொல்றீங்க. கான்சியஸா ஒன்ஸ் ரியாக்ட் பண்ணிட்ட பிறகுதான் அந்த கான்சியஸே வருது. அப்ப கூட நம்ம அந்த கவனம் தேவைப்படுது இல்ல, விழிப்புணர்வு. அதுக்கு கூட அந்த விழிப்புணர்வு தேவைப்படுது.
விழிப்புணர்வு வந்தனாலே நீங்க அதை சரி பண்ணணுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தா தான் விழிப்புணர்வே தேவை. அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கும் போது விழிப்புணர்வே தேவை இல்லைல்ல. வீட்டுல வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு அந்நியர் ஒருத்தர் உள்ள வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கிறாரு. ஒரு வேலைக்காரர் தான் புதுசா நமக்கு தெரியாத ஆள ஒருத்தரை நம்ம வேலைக்கு வச்சிருக்கிறோம். அவங்க அங்கேயும் இங்கேயும் எல்லா ரூமுக்குள்ளேயும் போகும்போது நம்ம ஏதாவது களவு பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி நாம ஒரு எண்ணம் இருந்தா தான் நம்ம வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா பார்ப்போம். எதை வேணாலும் எடுத்துட்டு போட்டோம்னு சொல்லி நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம விழிப்புணர்வு நமக்கு தேவையில்லை.
ஆமா, விழிப்புணர்வு தேவையில்லை. பட் அதனால பாதிப்பு இருக்குது இல்லையா?
அதான் சொல்றேன், நம்ம வந்து அதனால பாதிப்புன்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம். சைக்கலாஜிக்கலா பொறுத்தவரை பாதிப்புங்கிறதே கிடையாது. பிசிக்கலா தான் நம்ம பாதிப்புங்கிறதெல்லாம். சைக்கலாஜிக்கலா பொறுத்தளவுல பாதிப்புங்கிறதே கிடையாது. ஆமா, இன்னரை பொறுத்தளவுல எந்த உணர்வுகள் வந்தாலும் அது வந்து அதுவாகவே போயிடும். அது அங்க ஒண்ணுமே நம்ம அது விழிப்புணர்வா இருந்து நம்ம எதை சேஃப்கார்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சேஃப்கார்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாத பகுதி வந்து சைக்கலாஜிக்கல் வேர்ல்டு. ஏதாவது ஒண்ணு பார்க்கணுங்கன்னா எக்ஸ்டர்னல் வேர்ல்டுல நீங்க கவனமா இருந்துக்க வேண்டியதுதான். நீங்க வந்து கொஞ்சம் பாடி கொஞ்சம் நல்லா இருந்தா பரவாயில்ல, ஹெல்த்தியா இருந்தா பரவாயில்லன்னு சொன்னா இதெல்லாம் எக்ஸ்டர்னல் வேர்ல்டு. அங்க நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நீட்டு இருக்க கூடாது. அது நீங்க வந்து கொஞ்சம் அதுக்கு வேண்டியது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்.
தேவையான விஷயங்கள் பண்ணணும்.
அது கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் அந்த வேலை வேலைக்கு நம்ம சாப்பிடணும்.
சாப்பிடுறது அந்த மாதிரி விஷயம்.
நாம சாப்பாடை பற்றியே கவலைப்பட மாட்டேன்னு சொல்லி சொன்னால் ஆரோக்கியமாக இருக்க முடியாது. வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணணும். இதெல்லாம் வந்து ரிலேட்டிவ் ஆகுது. சைக்கலாஜி எக்ஸ்டர்னல் வேர்ல்டுங்கிறது ரிலேட்டிவ் வேர்ல்டு.
ம்.
நீங்கள் எதையாவது ஒன்று செய்து ஒன்று அடையணுங்கிறது வந்து ஒன்று ஒன்று சார்ந்து இருக்குது.
ம். சரி.
சைக்கலாஜிக்கல் வேர்ல்டுங்கிறது எதையுமே சார்ந்தே கிடையாது.
ம்.
அதெல்லாம் ஹேப்பனிங். அது நடக்கும், முடிஞ்சு போயிடும், நடக்கும், முடிஞ்சு போயிடும். நீங்க வேணும்னா அதுல இருந்து ஏதாவது எடுத்து இங்க பயன்படுத்திக்கலாம். எக்ஸ்டர்னல் உதாரணமா நீங்க வந்து ஒரு நீங்க உங்க போறதுலேயே தான் இப்ப நீங்க உங்க ப்ராசஸ்லேயே வந்து சரியா இல்லைங்கிறதுனால ஒரு வருத்தம் வருது பாத்தீங்களா? அந்த வருத்தம் வந்ததுனாலதான் நீங்க ஃபர்தரா என்ன பண்றீங்க, இது என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாங்கிற ஒரு ஆர்வத்துக்கு வாரீங்க.
ஆ. ஆமா.
ஒரு வருத்தமே வரலன்னு வச்சுக்கோங்க.
ம்.
வருத்தம் வரலன்னு சொன்னா நீங்க எப்படி போறீங்களோ அப்படியே தான் போயிட்டே இருப்பீங்க, அது சரி பண்ண மாட்டீங்க.
ஆமா.
அப்ப அந்த வருத்தம் கூட நீங்க அதை உதவியா எடுத்துக்கிடலாம்.
வருத்தப்படாததை கூட வருத்தப்பட்டதை கூட நம்ம உதவியா எடுத்துக்கலாம்.
இல்ல வருத்தப்பட்டதுனால உதவியா எடுத்துக்கலாம். நம்ம அதை வந்து எக்ஸ்டர்னல் வேர்ல்டுக்கு உதவியா எடுத்துக்கலாம்.
கரெக்ட். வேர்ல்டுக்கு.
சைக்கலாஜிக்கலா அது தேவையில்லை. சைக்கலாஜிக்கலா வர்றதெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போயிடும்.
ம்.
எக்ஸ்டர்னல் வேர்ல்டுக்கு அதை நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். மனசுல வரக்கூடிய உணர்வுகளை எக்ஸ்டர்னல் வேர்ல்டுக்கு தேவை இருந்தால் பயன்படுத்திக்கலாம். நம்ம சைக்கலாஜிக்கல் வேர்ல்டுக்கு வந்து எதுவுமே எதுக்கும் எதுவும் எதுக்கும் தேவையில்லை.
ம்.
எதையும் எதுக்காகவும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து சிங்கிள் தான் எல்லாமே.
அந்த
அது வந்து எதையுமே எதுவும் சார்ந்து கிடையாது. அது போக்கில் அது வந்து ஏதோ ஒரு வகையில் நம்முடைய இயல்பை சார்ந்து அது வெளிப்படும்.
ம்.
நாம நம்முடைய முயற்சிகளையோ நம்முடைய செயல்களையோ அதை வச்சு நம்ம எதையுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை சரி பண்றதுக்கு அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அது போக்கில் முழு சுதந்திரமா விட்டுற வேண்டியது. செயல்கள் வந்து செயல்களை மட்டும்தான் இருக்கணும். இப்ப நீங்க வந்து சைக்கலாஜிக்கலா வந்து ஏதோ ஒரு ஸ்டேட்டஸை நீங்க அடையணும்னு நினைக்கிறதுனாலதான் நம்ம ஆன்மீகத்துல என்னெல்லாமோ பயிற்சி பண்ணிட்டே இருக்கோம்.
ம். பயிற்சி பண்ணிட்டு.
உண்மையிலே சைக்கலாஜிக்கலா நம்ம எல்லா ஸ்டேட்டையும் விடுறதுதான் சரியான நல்லது. இந்த ஸ்டேட்டையுமே அடையக்கூடாது, ஒரு ஸ்டேட்டுமே இருக்கக்கூடாது.
ம். ம். சரி.
எல்லாமே ஃப்ளோயிங் ஸ்டேட்ல தான் இருக்கும்.
ம்.
அதான் அடையணும் அடையணும்னு நினைக்கிறதா நீங்க வேலை செய்யணும், வேலை செய்ய வேண்டியிருக்கும். அது இருக்கிறதே கரெக்டா இருக்குன்னு சொன்ன பிறகு நீங்க என்ன வேலை செய்யணும்? ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை. பாருங்கன்னா அதை மாற்றி அமைக்கணும்.
ம்.
அங்க எதையுமே நீங்க தப்புன்னு சொல்ல முடியாது. சைக்கலாஜிக்கலா வரக்கூடிய உணர்வுகள் எல்லாமே நான் தப்புன்னு சொல்றதுனாலதான் அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டேன். இது எல்லாமே கரெக்ட் தான் பிறகு நீங்க என்ன முயற்சி பண்ணுவீங்க? முயற்சி அங்க கிடையாது.
ம். இன்டர்னலா எல்லாமே நமக்கு நடக்கிறதெல்லாம் கரெக்டா அந்த அந்த கேப் தான் ஐயா புரிய மாட்டேங்குது.
ஆமா, இன்டர்னலா வந்து
அப்ப நிறைய விஷயங்கள் நடக்குது, ஒரு ப்ரொஃபஷனா இருக்கட்டும், இல்ல வீட்டுல எதிர்படுற கஷ்டங்களா இருக்கட்டும், ஒரு வெளி சூழல்ல ஒரு செயல் நமக்கு பிடிக்காத ஒரு பிடிக்குதோ ஒரு பிடிக்காத விஷயமோ அது நடக்கும்போது அப்ப உள்ள இன்டர்னலா பாதிக்கிறதுன்னு செய்யுது.
இல்ல பாதிப்பு வரும். பாதிப்பை வந்து மோசம்ட்டு எடுக்காதுங்கன்னு சொல்றேன்.
அது பாதிக்குது அப்படின்ற நம்ம நினைக்கிறோம்.
பாதிப்புங்கிறது வந்து இப்போ ஒரு ஒரு நல்ல மோசமான சூழ்நிலை நமக்கு ஒரு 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 சாரோ வருது, அல்லது பயம் வருது, ஒரு வருத்தம் வருது, ஏதாவது ஒன்று வருதுன்னு சொன்னா இது வந்து இந்த இப்படி வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால தான் நீங்க அது தவறான நிலைன்னு நினைக்கிறீங்க.
ஓகே.
தவறான நிலை சரியான நிலைங்கிறது எக்ஸ்டர்னலா இருக்கு. எக்ஸ்டர்னலா சரி தவறுங்கிறதுலாம் இருக்கு, அது கிடையாது, அது உண்மைதான்.
ம். ம்.
சைக்கலாஜிக்கலா வந்து நாம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா ஒரு அன்ஹாப்பினஸ் வந்துட்டுன்னு சொன்னா தப்பு, ஹாப்பினஸா இருந்தா தான் கரெக்டு நம்ம எடுத்துக்கிறோம், அதுதான் தப்பு.
ம். ம். ம்.
இது வந்து அப்படி ஒண்ணுமே கிடையாது. இப்போ உதாரணமா இப்போ நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன் பண்றீங்க.
ம்.
மெடிடேஷன் பண்றதுனால ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸ் வருது, ஒரு நல்ல ஒரு ஆனந்தமான உணர்வு வருது.
ம். ம்.
இந்த ஆனந்தமான உணர்வு வந்தா நான் நல்லா நல்லா இருக்கிறேன், இதே மாதிரி நான் எப்பவும் இருந்தா நல்லா இருக்கும் நினைச்சு நீங்க அந்த மெடிடேஷனே திருப்பி எதோ ஒண்ணு பண்ணி அந்த ஆனந்தம் நிரந்தரமா அப்படி இருந்துன்னு வச்சுக்கிடுங்க, என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
ம். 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 ம்.
நல்ல நிலையில இருக்கிறோம் அந்த மாதிரி நமக்கு தோணுது. ஆனா உண்மையில நம்ம பாடியெல்லாம் அந்த உணர்வு கூட தாங்க முடியாது, இந்த பாடியே டெஸ்ட்ராய் பண்ணிடும் அது.
தோணுது. அந்த பாடியெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணி.
அதனால அந்த எந்த உணர்வுமே சைக்கலாஜிக்கலா வந்து எதுவுமே நல்லது கிடையாது, எல்லாமே வந்து போக வேண்டியதுதான்.
ம். ம்.
எதுவுமே வந்து நல்லது கெட்டதுங்கிற கிளாசிபிகேஷன் வந்து சைக்கலாஜிக்கல் ஃபீலிங்ஸ்க்கே கிடையாது.
ம்.
எல்லாமே ஃப்ளோயிங்ல தான் இருக்கும். அது ஏன் ஃப்ளோ ஆகலைன்னு சொன்னா நாம ஏதோ பண்றதுனாலதான் ஃப்ளோ ஆகலை. இது அதுக்கு டீல் பண்ண ஆரம்பிச்சிடும். இதை நம்ம டீல் பண்ணி அதை சரி பண்ற வேலை நமக்கு கிடையவே கிடையாது.
சரி.
வேணும்னா அதை எடுத்துக்கிடலாம், எடுத்து உபயோகப்படுத்திக்கிடலாம்.
ஆ.
எந்த ஒரு இதா இருந்தாலும் ஒரு துக்கம் வந்தாலும் கூட துக்கத்தை பயன்படுத்தி ஒரு காரியத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அது ஒரு இன்டியூஸ்மெண்டா பயன்படுத்திக்கலாம். அது எக்ஸ்டர்னல் வேர்ல்டுக்கு மட்டும்தான்.
இப்போ நம்மளோட ஒரு எய்மோ, நமக்கு ஒரு எய்ம் இருக்குன்னா அந்த எய்ம், இன்டென்ஷன் அதெல்லாம் அப்ப எந்த லெவல்ல
இன்டென்ஷன் எல்லாமே நீங்க வந்து எக்ஸ்டர்னலா மட்டும்தான் உங்க இன்டென்ஷன் இருக்கும்.
இன்டென்ஷன் வந்து எக்ஸ்டர்னலா தான்.
சைக்கலாஜிக்கலா உங்களுக்கு இன்டென்ஷனே இருந்ததுன்னு சொன்னா அது இன்னும் உங்களை வந்து
ஆ. இன்னும்
கட்டுப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய இன்டென்ஷன் எல்லாமே எக்ஸ்டர்னலா மட்டும்தான் இருக்கும்.
சரி.
இன்டென்ஷனலா இன்வேர்டில் வந்து இன்டென்ஷனலா இருந்ததுன்னு சொன்னா என்ன இருக்குன்னா, ஒரு நல்ல நிலையில இருக்கிறோம், நல்ல மனநிலையில இருக்கிறோங்கிற எண்ணம் தான் வரும். நல்ல மனநிலைன்னுட்டே ஒரு நிலை எங்க கிடையாது.
ம்.
இது வந்து ஒண்ணுமே இல்லாதனாலதான் சரியான நிலை. எல்லாமே வந்துடணும், காலியாகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து
ம்.